அனைவருக்கும் வணக்கம். ரிஷபராசிக்காரர்களுக்கு எட்டு மற்றும் பதினோராம் இடத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் வெற்றிக்கே உரித்தான மூன்றாம் இடத்தில் வக்ரகதியில் திரும்புகிறாருங்க. குரு பகவான் வக்ரகதியில் திரும்புவதோடு மட்டுமல்லாது அதிசாரமாக உச்சம் பெற்ற அமைப்பில் வலம் வந்த சூழலில் தற்போது பின்னோக்கி நகர்ந்து இரண்டாம் இடமாகிய தனஸ்தானத்திலும் வக்ரகதியில் பின்னோக்கி நகரப் போகிறார். எனவே உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் ரிஷபராசிக்காரர்களுக்கு பல அதிரடியான மாற்றங்கள் உறுதியாகவே ஏற்பட போகிறது. அதிலும் குறிப்பாக ராசியின் அதிபதியான சுக்கிரனை தனது பார்வையில் பகை கிரகமாக பார்க்கிறாருங்க குரு பகவான். ஆனால் ராசியின் அதிபதியான சுக்கிரன் அவரை நட்பு கிரகமாக பார்க்கிறார், சமகிரகமாக பார்க்கிறார். எனவேதான் இந்த வேளையில் குரு பகவான் வக்ரகதியில் திரும்புவதால் பல அதிரடியான மாற்றங்கள் இவை நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையில் உறுதியாகவே ரிஷபராசிக்காரர்களுக்கு அமைய போகிறது. சரியாக இந்த தருணத்தில் நிதானத்துடனும் பொறுமையுடனும் பயன்படுத்தி கொண்டால் வக்ரகுருவால் நிறைந்த தனலாபத்தை சந்திக்கக்கூடிய முதன்மையான யோகம் ரிஷபராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. சரியாக இந்த தருணத்தில் விழிப்புணர்வுடன் பயன்படுத்திக் கொள்வது ரிஷபராசிக்காரர்களாகிய உங்களுடைய கையில்தான் இருக்கிறது. பொதுவாக குரு பகவானை பொறுத்த வரைக்கும் நவ கிரகங்களிலே முழு சுபகிரகமாக பார்க்கப்படுகிறாருங்க. எந்த ஒரு கிரகம் அவருடன் சேர்ந்தாலும் பூவுடன் சேர்ந்த நாரும் மணக்கும் என்று சொல்வது போல் குரு பகவானுடன் இணையக்கூடிய கிரகத்தின் அமைப்பு மிக வலுவிழந்த அமைப்பாக இருந்தாலும் அது வலுப்பெறக்கூடிய ஒரு சந்தர்ப்பமாக பார்க்கப்படுகிறது. இது மட்டுமல்லாது குரு பகவான் தனது பார்வையில் சுக்கிரன், புதன் போன்ற கிரகநிலைகளை பகை கிரகமாக பார்த்தாலும் புதன், சுக்கிரன் உட்பட அனைத்து கிரகமும் சமகிரகமாகவோ அல்லது நட்பு கிரகமாகவோ மட்டும்தான் குருவை பார்க்கின்றன. நவ கிரகங்களிலே பகை கிரகம் இல்லாத ஒரே கிரகம் என்று சொன்னால் அது முழு சுபகிரகம் என்று அழைக்கக்கூடிய குரு பகவான். எனவேதான் வானியல் அரசன், நவ கிரகங்களின் தலைவன் என்று அழைக்கப்படுகிறார். அப்படிப்பட்ட குரு பகவானின் ஆட்சி வீடாக தனுசு ராசியும் மீன ராசியும் பார்க்கப்படுகிறது. அவரது உச்ச வீடாக பார்க்கப்படுவது கடகராசி, நீச்ச வீடாக மகர ராசி பார்க்கப்படுகிறது. இந்த தருணத்தில் அவர் அதீத பலம் பொருந்திய அமைப்பில் கடகராசியில் அவரது உச்ச வீட்டில் வலம் வருகிறாருங்க. அதிசாரமாக தான் உச்சம் பெற்றிருக்கிறார். பொதுவாக குருவிற்கு அதிசார இயக்கமோ வக்ர இயக்கமோ பாதிப்பை ஏற்படுத்தாது என்றாலும் கூட இந்த தருணத்தில் அதிசாரமாக நான்கிலே, அதாவது காலச்சக்கரத்தில் நான்காம் இடத்தை குறிப்பிடக்கூடிய கடகராசியில் அமர்ந்திருக்கிறாருங்க. அவரது உச்ச வீட்டில் உச்சபலம் பெற்று அமர்ந்திருக்கக்கூடிய இந்த வேளையில் உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் நவம்பர் பதினெட்டாம் தேதி முதல் வக்ரம் பெறுகிறாருங்க குரு பகவான். ஏற்கனவே திருக்கணிதத்தின்படி பதினொன்றாம் தேதியிலிருந்தும் முழுமையாக வாக்கியத்தின்படி பதினெட்டாம் தேதியிலிருந்தும் வக்ரம் பெறுகிறார். குரு பகவானினுடைய இந்த வக்ரம் உறுதியாகவே அதிரடியான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். அதிசார பயிற்சி திடீரென பல அதிர்ஷ்ட வாய்ப்புகளை எப்படி ஏற்படுத்த கொடுக்கக்கூடிய வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் உருவாக்குகிறதோ அதே போன்று இந்த வக்ர பயிற்சி காரணமாக சற்று கவனத்துடன் இருந்தால் சிரமங்களை தவிர்த்து முன்னேற்றத்தை நிறைவாக சந்திக்க முடியும். பொதுவாக குருவிற்கு அதிசார இயக்கம், வக்ர இயக்கம் பாதிப்பை ஏற்படுத்தாது என்றாலும் கூட கூடுதல் கவனத்துடன் இருந்தால் பல சிரமங்களையும் சிக்கல்களையும் உறுதியாகவே தவிர்த்து நன்மையும் முன்னேற்றமும் விரைவாக சந்திக்கக்கூடிய வகையில் அடுத்தடுத்து பல நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே உங்களை தேடி வரும் என்பதுதான் யதார்த்தமான உண்மை. எனவே இந்த வேளையில் கவனத்துடன் இருந்தால் அதீதமான மாற்றத்தை இந்த தருணத்தில் குரு பகவான் ஏற்படுத்தி கொடுப்பார். குரு பகவான் வக்ரகதியில் வலம் வந்தாலும் கூட அவருடைய சஞ்சார அமைப்பில் சில தடுமாற்றங்கள் ஏற்பட்டாலும் கூட குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் அவருடைய பார்வையின் பலம் அதீத சக்தி வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது. குரு பகவான் நேர்கதியில் வலம் வந்தாலும் சரி, வக்ரம் பெற்றாலும் குரு is always குரு என்று சொல்லக்கூடிய வகையில் எப்போதும் குரு குருவாக தான் இருப்பார் என்று சொல்லக்கூடிய வகையில் இந்த வேளையில் அவர் வக்ரம் பெற்றாலும் கூட அவரது சுப பார்வை மிகவும் வலுவாக இந்த தருணத்தில் விருச்சக ராசி, மகர ராசி மற்றும் மீன ராசி ஆகிய ராசிகளில் விழுகிறது. மேலும் அவரது ஆட்சி வீடாக இருக்கக்கூடிய மீன ராசியில் விழுவது கூடுதல் சிறப்பு வாய்ந்த ஒன்றாக பார்க்கப்படுகிறது. எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றமும் அதிரடியாக உங்களை தேடி வரக்கூடிய நல்ல பல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. எனவே சரியாக இந்த தருணத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அற்புதமான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க குரு பகவான். ஏனென்றால் பொதுவாக வக்ரகதியில் திரும்பக்கூடிய குரு பகவான் இந்த நவம்பர் மாதம் முழுவதும் டிசம்பர் இருபதாம் தேதி வரை முழுவதும் கடகராசியில் உச்சம் பெற்ற அமைப்பில் வலம் வருவார். அதற்கு பிறகு மிக வலுவாக மிதுன ராசியில் புதனின் ஆட்சி வீட்டில் வக்ரகதியில் பின்னோக்கி நகர்கிறாருங்க. அதிசயமான நிகழ்வு. குறிப்பாக பனிரெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடைபெறக்கூடிய நிகழ்வாக பார்க்கப்படுகிறது. இந்த வேளையில் குருவினுடைய சஞ்சார நிலையில் மட்டும் மாற்றம் ஏற்படவில்லை, அவரது சுப பார்வையிலும் மாற்றம் ஏற்படுகிறது. ஏனென்றால் பின்னோக்கி நகரக்கூடிய குரு பகவான் துலாம் ராசி, தனுசு ராசி மற்றும் கும்ப ராசி ஆகிய ராசிகளை பார்க்கிறாருங்க. இந்த தருணத்திலும் தனது ஆட்சி வீடாக இருக்கக்கூடிய தனுசு ராசியை பார்க்கிறார். எனவேதான் குரு பகவானினுடைய வக்ர காலகட்டம் என்பது சிறப்பான மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்கிறது. உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் நல்ல பல வாய்ப்புகள் கிடைக்கிறதோ இல்லையோ, சிரமங்கள் உறுதியாகவே கட்டுக்குள் வரும். இது நிச்சயமாக நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையில் குரு பகவானினுடைய வக்ர இயக்கமானது அமைகிறது. எனவே சரியாக இந்த தருணத்தில் நிதானத்துடன் பயன்படுத்தி கொண்டால் மிக அற்புதமான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே உங்களை தேடி வருவதற்கான சந்தர்ப்பம் வலுவாக கிடைக்கிறது. குரு பகவானின் பார்வை பல இடங்களை வலுப்படுத்துவதால் பல அதிரடியான வாய்ப்புகளும் நன்மை நிறைந்த சந்தர்ப்பங்களும் இந்த தருணத்தில் நிச்சயமாக தேடி வரும். தவறவிடாமல் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஏனென்றால் மற்ற கிரகநிலைகள் தோஷத்தை உருவாக்குவதால் வக்ரம் பெறக்கூடிய தருணத்தில் சிரமங்கள் ஏற்படும். ஆனால் குரு பகவான் தோஷமற்றவர். எனவே அவர் வக்ரம் பெற்றாலும் சில நல்ல வாய்ப்புகளை உறுதியாக சந்திக்க முடியும். சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள்.
குரு பகவான் மிக வலுவாக குடும்பம் சார்ந்த பணிகளை பொறுத்த வரைக்கும் ரிஷபராசிக்காரர்களுக்கு வக்ரம் பெற்று தனஸ்தானத்தை நோக்கி நகரக்கூடிய இந்த வேளையில் பண வரவு திருப்திகரமாக அமையும். பிறகு ஜென்மராசியை நோக்கியும் நகரப்போகிறார். மார்ச் மாதத்தில் வக்ர நிவர்த்தி பெறப்போகிறார். எனவே சுப விரயங்கள் இந்த தருணத்தில் அபரிவிதமாக கிடைக்குங்க. சிறிய முயற்சி கூட மிக பெரிய அளவிலான வெற்றி வாய்ப்பையும் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் ரிஷபராசிக்காரர்களுக்கு உறுதியாகவே அமையும். பெரிய அளவிலான காரிய தடைகளை கூட இந்த தருணத்தில் தகர்த்தெறிய முடியும். உற்சாகத்துடன் குடும்பம் சார்ந்த பல சுப நிகழ்வுகளை திருப்திகரமாக செய்து முடிக்க முடியும். உடல்நல ஆரோக்கிய தொல்லைகள் கட்டுக்குள் வரும். நீங்கள் நினைப்பதை காட்டிலும் பல காரியங்களில் எளிதில் வெற்றி வாய்ப்பு உண்டு. அதோடு மட்டுமல்லாது உத்தியோகம் சார்ந்த பணிகளில் நினைத்தது ஒன்று நடந்தது ஒன்று என்று இருந்த சூழலில் நினைத்ததை நினைத்தவாறே செய்து முடிக்கக்கூடிய வகையில் சிறு சிறு தடங்கல்கள் ஏற்பட்டாலும் அவற்றை தகர்த்தெறிந்து முன்னேற்றம் நிறைந்தவையாகவும் மனதிற்கு திருப்தி அளிக்கக்கூடிய வகையில் பல நல்ல மாறுதல்களை சிறப்பாக ரிஷபராசிக்காரர்களுக்கு மாற்றிக் கொடுக்கிறார். எதிர்கால நலன் சிறப்பாக அமையக்கூடிய முதன்மையான சந்தர்ப்பம் ரிஷபராசிக்காரர்களுக்கு உண்டு. தொழில்துறை, வியாபாரத்துறை சார்ந்த பணிகளில் கடுமையான போட்டிகள், நெருக்கடிகள் இந்த தருணத்தில் நிச்சயமாக விலகும். உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய ஒத்துழைப்பு குடும்பத்தினர், சக பணியாளர்கள், பங்குதாரர்கள், வாடிக்கையாளர்கள் என அனைவருடனும் கிடைப்பதால் தாமதம் இல்லாமல் பல திட்டங்களை சிறப்பாக செய்து முடிப்பதோடு லாபத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய நல்ல சந்தர்ப்பமும் எதிர்காலத்தை பற்றிய அச்சம் நீங்கி சிறப்புடன் செயல்படக்கூடிய நல்ல வாய்ப்பையும் லாபாதிபதியும் அஷ்டமாதிபதியுமாக இருக்கக்கூடிய குரு பகவான் இந்த வேளையில் உருவாக்கி கொடுக்கிறார். புதிய வாய்ப்புகள் நீங்கள் எதிர்பார்க்கிறபடியே கலைத்துறையில் உங்களது திறமைக்கு அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய வகையில் அமைய போகிறது. உங்களுடைய சிறு முயற்சி கூட தயக்கமின்றி மிக பிரம்மாண்டமான வெற்றிகளை சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பத்தை உருவாக்குகிறது. சூழ்நிலைக்கு ஏற்றவாறு மிக முக்கிய முடிவுகளை எடுப்பதோடு மட்டுமல்லாது முன்னேற்றத்திற்கு வழிவகை செய்யக்கூடிய வகையில் பல அதிரடியான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் ரிஷபராசிக்காரர்கள் ஆகிய உங்களை தேடி வருகிறது. அரசியல் சார்ந்த பணிகளில் இருக்கக்கூடிய பெருவாரியான நெருக்கடிகள், சிரமங்கள், சிக்கல்கள் போன்றவை இந்த தருணத்தில் விலகும். செல்வாக்கு மிகுந்தவரின் ஆதரவு கிடைப்பதால் கட்சியிலும் மக்கள் மத்தியிலும் முன்னேற்றம் நிறைவாக கிடைக்கும். எனவே சரியாக இந்த தருணத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மாணவர்களின் கல்வியில் குரு பகவானின் அமைப்பால் நிச்சயமாக எந்த விதமான குறையும் ஏற்படாது. விவசாயம் சார்ந்த பணிகளில் கடின உழைப்பிற்கேற்ற நல்ல பலன் நிச்சயமாக இந்த தருணத்தில் உங்களை தேடி வரும். சந்தை நிலவரம் சாதகமாக அமையும். கால்நடை வளர்ப்பிலும் நல்ல முன்னேற்றம் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. அதோடு மட்டுமல்லாது மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயம் ரிஷபராசிக்காரர்கள் இந்த வேளையில் உறுதியாகவே வியாழக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள சாய்பாபா சன்னதி சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றமும் ரிஷபராசிக்காரர்களாகிய உங்களுடைய வாழ்வில் உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் எவ்விதமான தடையும் சிக்கலும் இன்றி சிறப்பாக உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான சந்தர்ப்பம் நிச்சயமாக உண்டு.